தேனை குறைந்தளவு அருந்தினால் மலச்சிக்கல் நீங்கும். அதிகமாக தேனை பாவித்தால் மலச்சிக்கல் அதிகரிக்கும். எந்த ஒரு விடயத்தையும் எல்லை மீறி பாவிக்கும் பொழுது பக்க விளைவு ஏற்படுவது உண்மை. ஆகவே தேன் பாவிக்கக்கூடியவர்கள் அதிகமாக பாவிக்காமல் ஓரளவு விட்டு விட்டு பாவித்தால் நிச்சயமாக அதன் மூலமாக மலச்சிக்கல் குறைவடையும். மலச்சிக்கல் அதிகரித்தால் சிரமப்பட்டு மலம் கழிக்கும் பொழுது பல வியாதிகள் உருவாகும். அதில் ஒன்றுதான் மூளை வியாதி. மலச்சிக்கல் நீங்கினால் ஒரு மனிதன் அந்த நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்க முடியும். எனவேதான் அவ்வாறான சுக வாழ்வுக்கு தேனை நீங்கள் பாவித்து பலன் பெறுவீர்களாக.